எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தன் நிலையை விட்டுக் கொடுக்காமல் துய கௌரவத்தோடு வாழ்த்து தெரிந்த தனுசு ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தனுசு ராசி என்பது சாதாரண ராசி அல்ல பன்னெண்டு ராசிகளிலே காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் ராசி ஆகும் இந்த ஒன்பதாம் இடம் என்பது தகப்பன் ஸ்தானம் இந்த தனுஷில் பிறந்தவர்கள் சிறு வயதில் விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் தன் வாலிப வயதை நெருங்கிய பிறகு ஒரு தகவலுக்கு என்ன பொறுப்புகள் வருமோ அதே போல இதில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இவர்கள் தான் எப்பொழுது பொறுப்பை ஏற்றுக்கொள்வார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது ஏனென்றால் மற்றவர்கள் சொல்லி கட்டுப்பட்டு வாழ்வார்களா என்றால் நூறு சதவீதம் இவர்கள் யாருக்கும் கட்டுப்பட்டு வாழ மாட்டார்கள் மற்றவர்களுடைய அட்வைஸ் இவர்களுக்கு பிடிக்காது அதனாலே சிலருக்கு வாழ்க்கை தரம் போய் போய்விடுகிறது ஏனென்றால் நீ படித்த இவர்கள் ஸ்தானத்தை இயற்கையாக பெற்றுக் கொள்கிறார்கள் என்னவோ இவர்களுக்கு ஒரு விதமான கௌரவ நிலைகள் இவர்களுக்கு ஏற்பட்டு விடுகிறது பெரும்பாலும் இந்த தனுசு பிறந்தவர்கள் எங்கேயும் கை கட்டி நிற்க மாட்டார்கள் ஒன்று பின்னாடி இரு கைகளும் கட்டி கொண்டு நிற்பார்கள் கௌரவமாக அல்லது ஸ்டைலாக ஒரு கையை வைத்துக் கொண்டு அல்லது மேட்டின் மீது இருந்து கையை வைத்து தான் பேசுவார்கள் போராத காலமாக இவர்கள் ஏழ்மையான வீட்டில் பிறந்தாலும் அடிமைத்தனமா வாழ்வது இவர்களுக்கு பிடிக்காது இவர்களை பற்றி ஒரு எக்ஸாம்பிளா எடுத்து சொன்னோம் என்றால் தன் வாழ்வில் போராத காலமாக கொத்த அடிமையாக வாழக்கூடிய நிலைகள் ஏற்பட்டாலும் அந்த இடத்தில் இருந்து இவர்கள் விடுதலை பெறுவது மட்டுமல்லாமல் தன்னுடைய கூற்பவர்களை சேர்த்து விடுதலை பெற செய்யக்கூடிய நல்ல உயர்ந்த நோக்கங்களை கொண்டவர்களாக விளங்குகிறார்கள் இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவர்கள் அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு மூன்று ராசிகள் தன் வாழ்வில் துரோகம் செய்வார்கள் ஆனால் தன் வாழ்வில் இந்த மூன்று ராசிக்காரர்களை சந்திக்காமல் கடக்காமல் இவர்களால் இருக்க முடியாது இரவு என்றால் பகல் உண்டு இரவை கடக்காத பகலும் இல்லை பகலை கடக்காத இரவும் இல்லை இந்த மூன்று ராசியில் பிறந்தவர்கள் தன் உறவினர்களாக இருந்தாலும் சரி தன்னுடைய துணைவராக வந்தாலும் சரி தன்னுடைய அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்களாக இருந்தாலும் சரி தன்னுடைய நண்பராக இருந்தாலும் சரி ஒரு சிலர் ஆரம்பத்திலே பகைத்துக் கொள்வார்கள் ஒரு சிலர் நல்ல நண்பராகி நல்ல உறவாடி விட்டு பின்பு பகைத்துக் கொள்வார்கள் ஆக இந்த மூன்று ராசிக்காரர்கள் தன் வாழ்வில் துரோகம் செய்வார்கள் பொதுவாக போட்டி போடக்கூடிய எதிரிகள் என்பவர்கள் வேற சிலர் கூட இருந்தே குளிப்பறிக்கக்கூடிய துரோகிகள் வேற அப்படி பார்க்கும்போது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மூன்று ராசிக்காரர்கள் வாழ்நாளில் துரோகம் செய்வார்கள் சில நட்பு ராசிக்காரர்கள் யார் என்று பார்ப்போம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசிக்காரர்கள் தன் வாழ்நாளில் பெரிய உதவி செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் முதலிடம் பிடிப்பவர்கள் விருத்த ராசிக்காரர்கள் இரண்டாம் இடம் பிடிப்பவர்கள் மேச ராசிக்காரர்கள் மூன்றாம் இடம் பிடிப்பவர்கள் கும்ப ராசிக்காரர்கள் நான்காம் இடம் பிடிப்பவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் ஐந்தாம் இடம் பிடிப்பவர்கள் தனுசு ராசிக்காரர்கள் ஆறாம் இடம் பிடிப்பவர்கள் குலாம் ராசிக்காரர்கள் இவர்கள் தன் வாழ்நாளில் ஏதாவது ஒரு முக்கியமான உதவி செய்யக்கூடியவர்கள் ஆனாலும் போராத காலமாக ஒரு சிலருக்கு இவர்களுடன் வாக்குவாதம் சண்டைகள் ஏற்படும் தன் வாழ்வில் போராத காலமாக சண்டைகள் ஏற்பட்டாலும் ஒருவருக்கு ஒருவர் துரோகம் செய்ய மாட்டார்கள் ஒருவருக்கு பிடிக்கவில்லை என்றால் கொள்வார்கள் ஆனால் மூன்று ராசிக்காரர்கள் அப்படி அல்ல பகைத்து கொண்டால் துரோகம் செய்வார்கள் அந்த மூன்று ராசிக்காரர்கள் முதலிடம் கடக ராசிக்காரர்கள் இரண்டாம் இடம் விஷப ராசிக்காரர்கள் மூன்றாம் இடம் கன்னி ராசிக்காரர்கள் நான்காம் இடம் மீன ராசிக்காரர்கள் இந்த மீன ராசிக்கு குரு பகவானே அதிபதியாகிறார் தனுசு ராசிக்கு குரு பகவானே அதிபதியாகிறார் இருந்தாலும் பகை என்று வந்துவிட்டால் வஞ்சம் தீர்க்கக்கூடிய ராசியாக மாறிவிடும் இந்த மீனராசி தனுசு ராசிக்கு ஆக இந்த மாதிரி ராசிக்காரர்களிடம் நீங்கள் வியாபாரம் செய்வதாக இருந்தாலும் சரி அவரிடம் நீங்கள் உரவாடுவதாக இருந்தாலும் சரி மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் ஏனென்றால் விதி என்னும் விளையாட்டில் யாரும் தப்பிக்க முடியாது ஆக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் வருமன் தெரிந்து என்றால் கொஞ்சம் எச்சரிக்கையாக விருந்து கொள்வோம் தலையை நோக்கி வரக்கூடிய ஆபத்து கொஞ்சம் குனிந்து கொண்டால் அமராம்புரியத்தில் தலையை தப்பியது போல தேங்கைக்கதிலும் உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக இந்த பதிவை போடுகிறது தனுசு ராசி தனுஷு நகரத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இந்த பதிவை உங்களுக்கு எப்பொழுது கண்ணில் படுகிறதோ அன்று முதல் இந்த மூன்று ராசிக்கரிடம் நீங்கள் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அதற்காக உடனே அவர்களை பகைத்துக் கொள்ள வேண்டும் அவரை விட்டு விலக வேண்டும் என்று அர்த்தமில்லை இல்லை உங்களுடைய காரியங்களை வெகுவாக நீங்கள் அவர்களிடம் சாதித்துக் கொண்டு பொறுமையாக அவர்களிடம் இருந்து நீங்க பக்குவமாக விலகிக்கொள்ள வேண்டும் பக்குவம் இல்லாவிட்டால் பலம் கெட்டுவிடும் என்பது போல் இவர்கள் இதற்கு முன் உங்களுக்கு நன்மையாக செய்து கொண்டிருந்தாலும் திடீர் என்று மாற்றத்தால் அதுவே துரோகமாக மாறிவிடும் ஆக இந்த மூன்று ராசிக்காரர்கள் போராத காலமாக உங்களுடைய துணைவராக வந்து விட்டார் தனுஷு ராசி பிறந்த ஆணுக்கு இந்த துணைவர்கள் பெண்ணாக வந்து விட்டாலும் இல்லை தனுஷ் ராசி பிறந்த பெண்ணுக்கு இந்த துணைவர்கள் ஆணாக வந்து விட்டாலும் பயப்படத் தேவையில்லை அதற்கு வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டம் இயற்கை தோரம் அறிவித்திருக்கிறது அந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் நீங்கள் கலந்து கொண்டு இந்த விஷயம் மட்டுமில்லை வாழ்வில் எந்த விஷயமாக இருந்தாலும் சரி உங்களை நோக்கி எவ்வளவு பெரிய பூகம்பமும் துனாமியும் வந்தாலும் சரி உங்கள் வாழ்வில் ஏழைகள் சரி அஸ்தாஸ்தம சனி வந்தாலும் சரி கண்டக சனி வந்தாலும் சரி எந்த முண்டக சனி வந்தாலும் கவலைப்பட தேவையில்லை இயற்கை கருதம் தன்னுடைய இருபத்தி ஏழு வருட அனுபவத்தில் மிக நேர்த்தியான ஒரு சில விஷயங்களை ஆய்வு செய்து பொதுவாக எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் சரி எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி நீங்கள் எந்த தேதியில் பிறந்திருந்தாலும் சரி எந்த ஊரில் பிறந்திருந்தாலும் சரி எந்த நாட்டில் பிறந்திருந்தாலும் சரி எந்த மொழியில் பிறந்திருந்தாலும் சரி வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டம் அறிவித்திருக்கிறது அந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் உங்களுடைய நிலைகளை நீங்கள் அறிந்து உங்களுக்கு தகுந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் பர்சனால நாட்களையும் நேரங்களையும் தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தவரை உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் முன்னெடுத்து சென்றால் வாழ்வில் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை அதே போல் ஒரு மூன்று விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொண்டால் எப்படிப்பட்ட பிரச்சனை உங்களை நோக்கி வந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து இருந்து நீங்கள் ஈஸியாக வெளிவந்து விடலாம் ஒரு சிலருக்கு இந்த விஷயம் தெரியாமல் பிரச்சனைக்குள் சிக்கி பிரச்சனையுடன் பிரச்சனையாக என்ன பிரச்சனை நமக்கு நடந்தது என்று சிந்திப்பதற்குள் அனைத்து நடந்துவிடும் ஆக ஒரு இன்செக்ட் என்பது வராமல் இருக்காது ஆனால் அது வந்தாலும் அதை கவலைப்படாமல் அதை பேஸ் பண்ண தெரிந்து கொள்ள வேண்டும் வாழ்க்கை என்றாலே நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் கலந்ததுதான் வாழ்க்கை ஆனால் ஒருவருக்கு நெகட்டிவே அதிகமாகிவிட்டால் அவர் உள்ளத்தாலும் உடலாலும் பாதிக்கப்பட்டு சூசைட் செய்யக்கூடிய நிலைகள் எல்லாம் ஏற்பட்டு இதற்கு பரிகாரமாக எந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டாலும் எவ்வளவு பரிகாரம் செய்தாலும் பரிகாரம் செய்தும் பயனடையாமல் ரொம்ப மனவத்திற்கு உள்ளானவர்களுக்கும் இந்த பதிவை பார்த்த பிறகு நீங்கள் ஒரு நிலையை புரிந்து கொள்ள வேண்டும் தனிப்பட்ட மனித வாழ்வில் ஒரு மூன்று விஷயம் சரியாக இருக்க வேண்டும் அந்த மூன்று விஷயம் மட்டும் உங்களுக்கு சரியாக இருந்துவிட்டால் வாழ்வில் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தில் தன் இஷ்டம் போல வாழ்ந்து விடுவீர்கள் அந்த மூன்று விஷயம் என்னவென்றால் ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு அவருடைய திருநாமல் எனக்கூடிய ஐடி அவருடைய பெயர் அவருடைய பிறப்பின் அடிப்படை இரவு தகுந்தவரை அந்த பெயர் அமைந்திருக்க வேண்டும் அல்லது விவரம் தெரிந்த பிறகு நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் இரண்டாவது உங்களுடைய கையெழுத்தை சரியாக நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் ஒரு சிலர் தன்னுடைய கையெழுத்து புரியக்கூடாது என்று பலவிதமாக திருக்கி விடுவார்கள் எத்தனையோ பேர் எத்தனையோ செயலியில் கையெழுத்து போடுவார்கள் ஒரு கையெழுத்து என்பது சாதாரண விஷயம் இல்லை ஒருவருடைய தலையெழுத்தை குறிக்கக்கூடிய விஷயமாகும் சாதாரணமாக ஒரு கையெழுத்தை நம்ம ஒரு இடத்தில் போட்டு விட்டோம் என்றால் நம்ம பறி கொடுக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும் ஆக கையெழுத்து என்பது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டானது அப்படிப்பட்ட கையெழுத்து உங்களுடைய கிரகநிலைப்படி இருக்கா என்று நீங்கள் செக் பண்ணி கொள்ள வேண்டும் அது தெரியவில்லை என்றால் இயற்கை ஜெயிடம் நீங்கள் பயிற்சி எடுத்துக் கொள்ள வேண்டும் மூன்றாவதாக உங்களுடைய திருமண நாட்கள் நீங்கள் பிறந்த கிரகநிலைக்கு ஏற்பவும் உங்கள் துணைவர் பிறந்த கிரகநிலைக்கு ஏற்பவும் இயற்கையாக ஒன்று அமைந்திருக்க வேண்டும் அல்லது இந்த பதிவை பார்த்த பிறகாவது இருவருக்கும் சரியாக அமைந்திருக்கிறதா என்று செக் பண்ணி மீண்டும் உங்கள் துணைவரையே மீண்டும் மறுமணம் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும் இந்த மூன்று விஷயத்தை மட்டும் நீங்கள் சரியாக செய்து கொண்டால் வாழ்வில் எப்படிப்பட்ட கஷ்டத்தையும் நீங்கள் ஈஸியாக கடக்க முடியும் மனம் முடையாமல் உடல் தளராமல் இந்த நீங்கள் கெத்தாக வாழ முடியும் அதற்கு இயற்கை தரும் வருமன் காப்போம் என்ற திட்டத்தை அறிவித்திருக்கிறது எவ்வளவோ சிரமத்திற்கிடையில் இந்த ஆய்வை செய்து இந்த ஆய்வு எங்களுடைய ஐயா காலத்திலும் இல்லை நாங்கள் திருமணம் செய்யும் போது கூட இந்த ஆய்வு இல்லை ஆனால் தற்போது இருபத்தி ஏழு வருடமாக நாம் ஆய்வு செய்து அதிலையும் எக்ஸக்டாக கடந்த பதினைந்து வருடமாக புது புது செக்ஷனில் அந்த ஆய்வை மேற்கொண்டு மிகவும் நேர்த்தியாக ஒன்பது வருடமாக இதற்கு வெற்றி கண்டிருக்கிறோம் பலர் வாழ்க்கையில் ஒளி ஒளிவில ஏற்றி வைத்திருக்கிறோம் பலரும் கமெண்ட்ல சொல்வதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம் கமெண்ட்ல மட்டுமில்ல ஒரு சிலர் மனம் உள்ளவர்கள் கூட நமக்கு செய்து கொடுத்திருக்கிறார்கள் ஒரு சிலர் துணிந்து வந்து வீடியோ கொடுப்பதில்லை அதை பற்றி நமக்கு கவலை இல்லை உண்மையை சொல்வதற்கு நாம் எந்த தேவையில்லை யாருக்கெல்லாம் விதிகள் மாற்றப்பட வேண்டும் என்று எழுதியிருக்கிறதோ யாருடைய அவர்களுக்கு தான் இந்த பதிவு கண்ணில் படும் அப்படி இந்த பதிவு சிலருக்கு கண்ணில் பட்டு கூட அவர்கள் இந்த பதிவை ஒரு அசால்ட்டாக தள்ளி கொண்டு போகிறார்கள் என்றால் அவர்களுக்கு இன்னும் நேரங்காலம் சரியில்லை என்றுதான் அர்த்தம் ஏனென்றால் நமக்கு எவ்வளவுதான் புத்திகள் இருந்தாலும் எவ்வளவுதான் திறமைகள் இருந்தாலும் தசா புத்தி காலங்கள் சரியாக ஆக வேண்டும் கோள்களும் நாட்களும் செய்யாததை எவராலும் செய்ய முடியாது ஆக நமக்கு எவ்வளவுதான் திறமை இருந்தாலும் கால நேரங்களை அனுசரித்துத்தான் நாம் ஜெயிக்க வேண்டும் அதராத காரியம் செதராது என்பார்கள் காலங்கள் கணியாமல் உங்களுடைய கோலங்கள் மாறாது அதே மாதிரி நமக்கு எல்லா விஷயம் தெரிந்திருந்தாலும் நாம் அதை ஆக்டிவேட் செய்ய வேண்டும் என்றால் நம்மளுடைய காலங்கள் கனிய வேண்டும் இயற்கை ஜோடும் கூறும் அறிவுரைப்படி உங்களுடைய வாழ்வை நீங்கள் முன்னெடுத்து செய்தால் ஒரு அணையில் தண்ணீர் மெதுவாக கசிந்து கொண்டிருந்தால் கூட அந்த இடம் பாசனம் படித்து பசுமையாக இருக்கும் ஆனால் அணையில் நீர் வரவில்லை என்றால் அந்த பாறைகள் வெடிக்க ஆரம்பித்துவிடும் அதே போல் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் பஞ்சம் என்பது தலை விட்டால் அவர்கள் வாழ்வில் நடுத்தர்வுக்கு வந்துவிடும் பஞ்சமில்லா வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் உங்களுக்கு பிறந்த குழந்தைக்கு கிரகநிலைக்கு ஏற்ப நீங்கள் பெயர் அமைக்க வேண்டும் அந்த பிறந்த குழந்தை அதிர்ஷ்டமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த பிறந்த குழந்தை ஊனமாக பிறக்கக்கூடாது என்றால் அந்த பிறந்த குழந்தை நல்லபடியாக வாழ்வில் படித்து முன்னுக்கு வர நல்ல செல்வங்களோடு வாழ வேண்டும் என்றால் இருமணம் கூடிய திருமண நாட்கள் உங்கள் இருவருக்கும் சமமான நாட்கள் அமைந்தால்தான் உங்களுக்கு அதிர்ஷ்டமான குழந்தை பிறக்கும் ஒரு காலத்தில் வருமானங்கள் குறைவாக இருந்தாலும் செலவினங்கள் அதிகமாக இல்லை அதனால் அந்த காலத்தில் பத்து குழந்தை பதினாறு குழந்தை கூட பெற்று வளர்த்தி விட்டார்கள் ஆனால் இன்றைய காலத்தில் ஒரு குழந்தை இரு குழந்தையை பெற்று வளர்ப்பது அதிலும் எஜுகேஷனுக்கு செலவு செய்வது மெடிக்கல் மருத்துவத்துக்கு செலவு செய்வது நார்மலா ஒரு அறுவை சிகிச்சையாக இருக்கட்டும் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் என்று ஆகிவிடுகிறது தன்னுடைய வாழ்நாளில் கஷ்டப்பட்டு சேர்த்தி வைத்து அஞ்சு லட்சம் பத்து லட்சம் எல்லாம் அறுபசாதாரணமாக ஒரு ஆபரேஷன் அந்த காசு தீர்ந்து விடுகிறது மீண்டும் பழையப்படி கதவை தர என்று கஷ்டப்படக்கூடிய நிலைகள் ஏற்படுகிறது எப்பொழுதும் உங்களுக்கு பஞ்சம் தலை தூக்காமல் உங்களுக்கு வற்றாத நிலை இருக்க வேண்டும் என்றால் இந்த மூன்று விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒன்று உங்களுடைய திருநாமம் சரியா இருக்க வேண்டும் இரண்டாவது உங்களுடைய கையெழுத்து சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும் மூன்றாவது உங்களுடைய திருமண வாழ்க்கையை பரிசோதித்து மீண்டும் நீங்கள் இருவரும் நல்லபடியாக இருக்கும் போதே மறு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் ஒவ்வொரு திருமண நாட்களில் ஒவ்வொரு வேலையும் இருக்கிறது இதை இயற்கையுடன் மிக துல்லியமாக ஆய்வு செய்து உலக மக்களுக்கு நம்ம கல்ச்சர் இனி கெடக்கூடாது நம்ம கலாச்சாரம் தலை தூக்க வேண்டும் ஏனென்றால் இந்திய திருநாட்டிலே மிக பெருமைக்குரிய நாடு நம்ம தமிழ்நாடு நம்ம தமிழ்நாடு ஒரு காலத்தில் ஒருவனுக்கு ஒருத்தி என்று நூறு சதவீதத்தில் இருந்தது இன்றைக்கு அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருகிறது கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம் நம்ம கலாச்சாரத்துக்கு பங்கம் ஏற்படக்கூடாது என்றால் இந்த திருமண நாட்களை சரியாக நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் சர்வசாதாரணமாக பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்களில் நீங்கள் திருமணம் செய்யக்கூடாது பஞ்சாங்கத்தில் உள்ள நாட்களை ஏன் திருமணம் செய்யக்கூடாது என்று பல பதிவுகள் போட்டுகளும் அந்த பதிவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் பஞ்சாங்கம் என்பது கடவுளுக்கு உகந்ததாகும் பஞ்சாங்கம் இல்லை என்றால் ஜோதிட சாஸ்திரமே இல்லை ஆனால் நம் முன்னோர்கள் சொன்ன அறிவுரை எல்லாமே நமக்கு நன்மையாக வந்து அமையாது ஒரு சில விஷயங்கள் நமக்கு நன்மையாக அமையும் ஒரு சில விஷயங்கள் அது தீமையாகவும் அமையும் அதே போல பஞ்சாயத்தில் உள்ள நாட்கள் எல்லா விஷயத்துக்கும் நன்மையாக அமையும் திருமண நாட்களுக்கு மட்டும் தீமையாகத்தான் அமைகிறது இதை இயற்கை ஜெடும் ஆழ்ந்து ஆய்வு செய்திருக்கிறது பல முதிர்வு நிலை பெற்ற ஜோதிட குருமார்கள் இதை ஒப்புக்கொள்கிறார்கள் புதிதாக வர ஜோதிட குருமார்களுக்கு இது சரியா தெரிவதில்லை அதனால் இதை பற்றி அவர்கள் ஆய்வு செய்வதில்லை ஜோதிடம் என்பது மிகப்பெரிய சமுத்திரம் ஆகும் அந்த சமுத்திரத்தில் எவ்வளவோ ரகசியமான உயிரினங்களம்லாம் இருக்கிறது இன்னும் நாம் கண்டுபிடிக்க முடியாத எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது அதே போல் தன் வாழ்வில் எவ்வளவுதான் கற்றுக்கொண்டாலும் கற்றுக்கொள்ளாதது எவ்வளவோ இருக்கிறது ஒரு சிலர் ஒரு சில சிம்டம்ஸை தெரிந்து கொண்டு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் ஏதாவது ஒரு பரிகாரத்தை சொல்லுவார்கள் அந்த பரிகாரம் சொல்லக்கூடியவர்களுக்கும் ஏன் அவர்களுக்கு பரிகாரம் செய்து பழிக்கவில்லை என்று அவர்களுக்கும் தெரியாது பரிகாரத்தை செய்தவர்களுக்கும் பரிகாரம் செய்து ஏன் நமக்கு பயனில்லை என்று அவர்களுக்கும் தெரியாத ஒரு குழப்பத்தில் பரிகாரம் செய்தும் எந்த பயனும் இல்லை என்று ஜோதிடத்தின் அதிகமாக வெறுப்பை தான் சம்பாதிக்கிறார்கள் அதனால் சில பேர் ஜோதிடம் பார்த்துக் கொள்வதற்கே தயங்குகிறார்கள் இயற்கை ஜோதிடத்துக்கு வரக்கூடிய தொண்ணூறு சதவீத கிளைண்டுகள் அனைவரும் ஏற்கனவே பரிகார பூஜையால் பாதிக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள் அதனால தான் இதை எடுத்து வரைக்கிறது இயற்கை ஜோதிடம் சாதாரணமாக பரிகாரம் செய்து பயனில்லை என்றால் இந்த மூன்று விஷயங்களை நீங்கள் சரியாக நிலைநிறுத்தி கொண்டால் நீங்கள் எந்த பரிகாரம் செய்தாலும் உங்களுக்கு பளிக்கும் கடவுளை வணங்கி கூட நமக்கு நேரம் சரியில்லாமல் போகிறது எதிரான என்றால் இந்த மூன்று விஷயத்தால் ஒன்று உங்களுடைய பெயர் இரண்டாவது உங்களுடைய கையெழுத்து மூன்றாவது உங்களுடைய திருமண நாட்கள் இந்த மூன்றும் நீங்கள் சரி செய்து கொண்டால் மட்டும்தான் கடவுளை கண் கொண்டு உங்களை பார்க்கும் நீங்கள் கேட்கக்கூடிய துவாவா இருக்கட்டும் கேட்கக்கூடிய நியத்தா இருக்கட்டும் நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனையாக இருக்கட்டும் நீங்கள் செய்யக்கூடிய ஜபமாக இருக்கட்டும் நீங்கள் செய்யக்கூடிய வேண்டுதலையாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் நீங்க இஸ்லாமா இருந்தாலும் சரி ஹிந்துவா இருந்தாலும் சரி முஸ்லீமா இருந்தாலும் சரி புத்தராக இருந்தாலும் சரி சீக்கியராக இருந்தாலும் சரி இன்னும் எண்ணற்ற ஜாதி மதத்தில் மொழியில் பிறந்திருந்தாலும் சரி நீங்க எந்த நாட்டவராக இருந்தாலும் சரி எந்த மொழிக்காரராக இருந்தாலும் சரி இந்த மூன்று ஐடியா உங்களுக்கு சரியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய இறைவணக்கத்தை இறைவன் ஏற்றுக்கொள்கிறான் இத மிக துல்லியமாக என்னுடைய வாழ்க்கை அனுபவத்திலும் நான் கற்ற பாடங்களிலும் இந்த பதிவு ஒரு சாதாரண பதிவு அல்ல தனி மனித வாழ்க்கையை உயர்வுபடுத்தக்கூடிய பதிவு இப்படிப்பட்ட பதிவை சேர் சொல்ல மாட்டேன் இது உங்க மனசாட்சிக்கு உண்மையான பதிவு என்று உங்களுக்கு தெரிந்தால் தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அல்லது மற்ற ராசிக்காரர்களாக இருக்கட்டும் இந்த பதிவை மற்றவர்களுக்கு ஏனென்றால் விதி என்பது சாதாரண விஷயம் கோடி விவசாய பெறுகிறது இப்படிப்பட்ட பதிவுகள் சில ஆயிரம் லட்ச வீசை தாண்டுவதே மிகப்பெரிய சாதனையாக இருக்கிறது ஆக தன் வாழ்நாளில் எவ்வளவுதான் ஒருவர் உண்மையை எடுத்து வரைத்தாலும் அந்த உண்மை யாருக்கு போய் சேர வேண்டுமோ அவர்கள் விதிப்படித்தான் அது சேரும் எல்லாம் இறைவன் செயல் நமக்கு மேலே ஒரு கடவுள் இருக்கிறார் நமக்கு மேல அமான்சிய சக்திகள் இருக்கிறது பிரபஞ்சங்கள் பேரு இயக்கமாக இருக்கிறது என்னை கேட்டால் அல்லாஹ் மட்டும்தான் இருக்கிறார் சுவாமி மட்டும்தான் இருக்கிறார் புத்தர் மட்டும்தான் இருக்கிறார் இயேசு மட்டும்தான் இருக்கிறார் என்று நான் சொல்ல மாட்டேன் ஒவ்வொரு மதத்தினரும் எங்க கடவுள்தான் இந்த உலகத்தை வானத்தை படைத்தார் என்று மார்த்தட்டி கொள்ளலாம் ஆனால் இதையெல்லாம் சிறு வயதில் நாம் நம்பிக்கொள்வோம் நமக்கு நாலேஜ் வந்ததுக்கு அப்புறம் விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரே சூரியன் ஒரே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாலேஜை வைத்து மூடநம்பிக்கை அற்று இயற்கையாக நம்மளுடைய பெயரையும் நம்மளுடைய கையெழுத்தையும் நம்மளுடைய திருமண நாட்களையும் சரி செய்து கொண்டு வாழ்வில் எப்படிப்பட்ட துரோகங்கள் நடந்தாலும் அந்த துரோகங்களுக்கு நாம் அடிப்படாமல் நமக்கென்று ஒரு தனி வழி வகுத்து அந்த வழியில் நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் இயற்கை ஜோதிடம் வாருங்கள் வருமுன் காப்பம் திட்டத்தில் இணைந்து வாழ்வில் இறையர்களோடு எல்லா வளங்களைப் பெற்று நலமுடன் வாழ வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்